மீளங்கட்டு சாணக்கியம் ராசமானிக்கம் கரு மன்றை விநாடி அடக்க காலியக்கப்பு துமான் நன்றி சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே உண்மையிலே இந்த பாராளுமன்ற அமர்வுகள் இன்று நடைபெறும் பொழுது நாடு முழுவதும் பலமான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினமும் நேக்கரன் எங்களுக்கு சுதந்திரம் இல்லாதபடினால் எழுபத்தி ஏழா ஆண்டு நாங்கள் கணக்கு வைத்துக்கொள்றது அல்ல எழுபத்தெட்டுன்னு நினைக்கின்றேன் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன் தினத்தை முன்னிட்டு அது ஏதோ இந்த என்று அழைக்கப்படுற இந்த தினத்தை முன்னிட்டு பலவிதமான ஏற்பாடுகள் நாடு முழுதும் நடந்து கொண்டிருக்கு அதை கொண்டாடுவதற்கு நான் கேள்விப்பட்டான் கிழக்கு மாகாணத்திலையும் ஒரு நிகழ்வுண்டு சுதந்திர தின நிகழ்வு கொண்டு நடக்க போகிறதாகவும் அதுக்கான அழைப்புதல் எங்களைத் தர வேண்டும் என்றும் அதே போல கொழும்புலேயும் சுதந்திர தினம் நடக்கப் போவதாகவும் இதுக்கு நாங்கள் கலந்து கொள்வோம் ஆண்டு பல சந்தர்ப்பங்களிலே தொலைபேசி அழைப்பில் எடுத்திருந்தார்கள் அவ்வாறான ஒரு சூழலிலே தான் இன்று உண்மையிலே மிக முக்கியமாக இன்று அரச தரப்பினால் கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த சட்ட மூலங்களை பற்றி நான் உண்மையிலே கருத்து தெரிவிக்க நான் விருப்பப்படவில்லை ஏனென்றால் எங்களை பொறுத்தளவிலே எங்களுடைய தேசிய இனப்பிரச்சினையை தீர்த்து வைக்காமல் எங்களுடைய தேசிய இனப்பிரச்சினையை முக்கியத்துவம் வழங்காமல் இந்த நாட்டிலே இவர்கள் சுகா சுதந்திரத்தை கொண்டாட முனைவது ஒரு வேடிக்கையான ஒரு விடயம் நாட்டிலே இன்று வடக்கு கிழக்கு பூராவும் பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு கரைநாளாக அறிவிக்கப்பட்டு நாடு வடக்கு கிழக்கு பூராகும் சுதந்திரம் தமிழ் மக்களுக்கு இல்லை என்ற நிலப்பாட்டிலே பல எதிர்ப்புகள் நடைபெற இருக்கின்றது நாளைய தினம் அவ்வாறான ஒரு சூழலிலே நாட்டிலே ஒரு புரையோடி போயிருக்கும் எங்களுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இல்லாமல் மீண்டும் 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 நீங்கள் சுதந்திர நிகழ்வுகளை நடத்தி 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 நீங்களே உங்களுடைய சுதந்திரத்தை நீங்கள் கொண்டாடலாம் மிக முக்கியமாக நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழும் கூட தமிழர்களுக்கு சுதந்திரம் என்றது ஒரு மறக்கப்பட்ட ஒரு விடயம் தமிழர் மீது ஸ்ட்ரக்சரல் ஜெனசை தற்பொழுதும் நடந்து கொண்டிருக்கு என்னுடைய நிலங்களை நில அபகரிப்பு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நில அபகரிப்புன்றது நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து நடந்து கொண்டு வந்த விட எங்கள் இன்று சுதந்திர தினம் என்று பேசுகிறீர்கள் இந்த எங்களுடைய தமிழருடைய தலைவிதியை பெரும்பான்மை சமூகத்திற்கு ஒப்படைத்து பிரித்தானியர் சென்றதிலே இருந்து எங்களை பொறுத்தளவிலே எங்களுடைய மக்களை சித்திரவதை செய்தது தான் இந்த மாறி மாறி வந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது இன்று காலையிலே கூட ஒரு செய்தியை பார்த்திருந்தேன் ஜனாதிபதி அவர்கள் இந்த குறிப்பிட்ட சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது கைதிகளை விடுதலை செய்கிறதாக சொல்லியிருந்தார் உண்மையிலே இந்த அவைக்குள்ளே எங்கேயாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியில் இருந்தால் நீங்கள் வெளியே ஓடி போக வேண்டும் இவ்வாறான செய்திகளை கண்டால் அவமானத்திலே என்றால் உங்களுடைய ஜனாதிபதியினுடைய அறிக்கையிலே தேர்தல் விஞ்ஞாபனத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டது அரசியல் கைதிகளுடைய விடுதலை இன்று ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமும் நாலு மாதங்களாகிவிட்டது அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பிய பொழுது அரசியல் கைதிகள் தான் யார் என்று கேட்கிற அளவுக்கு இருக்கின்ற நிலைமை சுதந்திரம் என்று அழைக்கப்பட்டிருந்த இந்த தினத்தை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது சிறை கைதிகளை விடுவிக்கிற உங்களுடைய ஜனாதிபதிக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஏன் எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியாமல் போனது அரசியல் கைதிகளுடைய விடுதலை போன்ற விடயங்களை செய்வோம் என்று வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்தவர் தானே நீங்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை இல்லாமல் செய்வோம் என்று சொல்லி வந்தவர்கள் இன்று அதுக்கு பதிலாக புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சிருக்கிறார்கள் இப்படியான ஒரு நாட்டிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நேற்றைய தினம் கூட பவுனியாவிலே வவுனியா வடக்கிலே நெடுங்கானி பிரதேசத்திலே பாரிய ஒரு மக்கள் எழுச்சி போராட்டம் ஒன்று நடைபெற்றது எதுக்காக எங்களுடைய மண்ணை பாதுகாக்கிறதுக்காக தமிழ் மக்கள் இன்று தொடந்திரம் கிடைத்தது கிடைத்ததுன்னு நீங்கள் சொல்றீர்கள் ஆனால் அந்த இருந்து தமிழ் மக்கள் எங்களுடைய மண்ணை உங்களிடம் பாதுகாக்கிறது தான் எங்களுக்கு வேலையா இருக்கின்றதுகளிலே மணலார் என்ற பெயரிலே வடக்கும் கிழக்கும் தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்த பிரதேசம் அந்த தொடர்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று என்ற பிரதேசத்திலே நீங்கள் கொண்டு குடியேற்ற திட்டங்களை செய்த நீங்கள் அதுக்கு பிறகு வெளியோயாண்டு பேரை மாத்தினீர்கள் அந்த மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் அந்த மக்களுக்கு விவசாயத்துக்கு தண்ணி வழங்க வேண்டும் வவுனியாவிலே இருக்கிற மக்களுடைய நிலங்களை அழித்து வவுனியாவில் இருக்கிற காடுகளை அழித்து வவுனியாவில் இருக்கிற சிறு குளங்களை அழித்து வவுனியா வடக்கிலே இருந்து வவுனியாவில் இருந்து தண்ணியை கொண்டு போய் நீங்கள் செய்த ஒரு திட்டமிட்ட வகையாக தமிழர் பிரதேசத்தை எங்களுடைய இனப்பெரம்பலை மாற்றுவதற்கு செய்த ஒரு திட்டத்தை அதாவது அந்த காலப்பகுதியில் இந்த பேரினவாத அரசாங்கம் செய்த விடயத்தை இந்த அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இந்த இந்த அரசாங்கத்துடன் இருக்கும் தமிழ் பேசும் உறுப்பினர்கள் ஒக்கப்பட வேண்டும் இதுக்கு எதிராக குரல் எழுப்ப முடியாது இது பிறகு சமத்துவம் பெரிய சமத்துவம் பேசுவார்கள் சமத்துவம் என்றால் என்ன எல்லாருக்கும் சமனாக இருக்க வேண்டும் வவுனியாலே இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு போகம் தான் விவசாயம் செய்யலாம் என்ற குளங்களில் தண்ணி இல்லை மகாவேலி அதிகார சபையினுடைய தண்ணி எதுவரைக்கும் எங்களுடைய வடக்குகளுக்கு வரவில்லை ஆனால் நன்றி ஆனால் வவுனியா வடக்கில் இருக்கிற தண்ணீரை நீங்கள் கியூலோயா திட்டம் என்ற பெயரிலே நீங்கள் மகாவேலி நூடாக நீங்ககள் மணலாறு என்ற இல்லாடி வலியோயா என்ற பிரதேசத்துக்கு கொண்டு போய் பார்க்குறீங்க என்னதுக்காக பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த நாலாயிரம் பேருக்கு ரெண்டு போகும் விவசாயம் செய்வதற்காக அப்போ வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற தமிழ் விவசாயிகளுக்கு ஒரு போகம் செய்தாலும் சரி அழிஞ்சு போனாலும் சரி இதில் மிகவும் வேடிக்கையான விடும் வவுனியாவிலே இருக்கும் சில சிறு குலங்களை புனரமைப்பு செய்கிறதுக்கு அனுமதி கேட்கும் பொழுது அதுக்கு ஃபாரஸ்ட்டால் அனுமதி தர மறு மறுக்கப்பட்டிருக்கு வன இலாஹா ஃபாரஸ்ட் போன்ற திணைக்கழகங்கள் இந்த வவுனியாவிலே இருக்கிற சிறு குலங்களை புனரமைப்பு செய்கிறதுக்கு அனுமதி அனுமதி தர மறுத்துருக்கிறார்கள் என்ன காரணம் ஏனென்றால் அது ஃபாரஸ்ட் பிள்ளை இருக்கின்றது நாங்கள் தரமாட்டோம் ஆனால் மணலாறு வெள்ளியோயாவில் இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த நாலாயிரம் பேருக்கு நீர் வழங்க வேண்டும் என்றால் பதிமூவாயிரம் ஏக்கர் காடுகளை அழித்து நீர் வழங்குறதுக்கு நீங்க தயார் பிறகு என்ன சமத்துவத்தை பற்றி நீங்கள் பேசுறீங்கள் இன்று காலையிலே நான் எங்களுடைய அம்பார மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருடன் பேசிய பொழுது அவரும் சொல்லியிருந்தார் ஹாதியோயா ஹெடோயா ஹெடோயா என்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு விருப்பப்படவில்லை என்றால் அந்த திட்டத்தை கொண்டு வந்தால் அதிலே பெரும்பான்மையாக அதிலே பயனடைய போறவர்கள் தமிழ் பேசும் உறவுகள் சமூகத்தை சேர்ந்தவர் இருந்தால் நீங்கள் அதை செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள் மஹிந்த ராஜபக்ச ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே கொண்டு வந்த அந்த வேலை திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோட்டாபே ராஜபக்ச அரசாங்கத்திலே முன்னெடுக்க முயற்சி அந்த வேலைத்திட்டத்தை இன்று இருபத்தி நாலாயிரம் மில்லியன் ரூபாய் செலவிலே இருபத்தி நாலு பில்லியன் செலவிலே நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தண்ணி வழங்குவதற்கு நீங்க இருக்கிறீங்கள் இதுதான் சுதந்திர தினத்துக்கு முதல் எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அழைப்புதல் தாருங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாட சொல்லி ஆனால் அரசாங்கம் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது தமிழ் மக்களுக்கு முற்றாக எதிரான செயல்பாடு இதே போல பல விடயங்களிலே எங்களுடைய மக்களுக்கு ஏமாற்றமும் துரோகமும் தான் மாறி மாறி வந்து அரசாங்கம் செய்திருக்கிறார்கள் அதே துரோக செயலை அதே செயல்பாடுகளை இந்த அரசாங்கமும் முன்னெடுக்கிறார்கள் இது ஒரு மிகவும் வேதனையான ஒரு விடயம் இந்த போன்ற திட்டங்கள் ஏன் பி பிவலயம் என்று சொல்லி மட்டக்களம் மாவட்டத்திலே மகாவேலி பி ஊடாக கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே முழுக்க முழுக்க எங்களுடைய தமிழ் பண்ணையாளருடைய காணியலை அவகரிப்பு செய்ய முயற்சித்தார்கள் இன்று வடமாநில மகாவே அதுக்கப்புறம் மகாவலி கேவலயம் சுதந்திரம் என்ற போர்வையிலே எங்களுடைய நிலங்களை சுதந்திரமாக பெரும்பான்மை சமூகமாக நீங்கள் அபகரிப்பு செய்துதான் கடந்த எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு வருஷங்களாக செய்திருக்கிறீங்க அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு எட்டும் வரைக்கும் நாங்கள் வரைக்கும் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு கரைநாளாகவே என்றதை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன் திரு நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசு இச்செய்திகளுக்கு பிரதான சரணை செல்வா இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங் ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி